அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இந்துவிற்கு அன்று அலுவலகத்திலிருந்து கிளம்ப தாமதமானது. அவள் மனம் தன் வீட்டை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. வேலை கொஞ்சம் கூடுதலாக இருந்ததால் அரை மணி நேரம் தாமதமாக செல்ல வேண்டியதாகி விட்டது. வீட்டில் பூகம்பமே வெடிக்குமே என மனம் படபடவென அடித்துக் கொண்டிருந்தது. பேருந்திலிருந்து இறங்கி வேகமாக வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டிற்குள் சென்றவுடன் ஓடி வந்து கட்டிக்கொண்டான் இந்துவின் மகன் விமலன். 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். அம்மாவை பார்த்தவுடன் ரொம்ப பசிக்குதுமா என்றான். சிறிது நேரம் காத்திருக்குமாறு சொல்லிவிட்டு சமையல் வேலையை ஆரம்பித்தாள் இந்து. வேலையில் இருக்கும்போது இந்துவிற்கு வீட்டிற்கு சென்றவுடன் கொஞ்ச நேரம் குறுக்கை சாய்க்கலாம் என்ற எண்ணம் வரும். ஆனால் வேலை முடிந்து வீட்டை நோக்கி வரும்போது அந்த எண்ணமெல்லாம் மறந்து போய் வீட்டிற்கு சென்றவுடன் என்ன சமைக்கலாம் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். சப்பாத்தி செய்து விடலாம் என்று முடிவு செய்து மாவு எடுத்து பிசைய ஆரம்பித்தாள் இந்து. உள்ளே இருந்து வந்தார் மாமியார் சுந்தரி. ஏமா, ஆபீஸ் முடிஞ்சா நேரா வீட்டுக்கு வராம எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? உனக்கு பிள்ளை இருக்கு, புருஷன் இருக்கு, அந்த எண்ணமெல்லாம் இருக்கவே இருக்காதா? நீ என்னைக்கு சமைச்சு என் பையனும் உன் பிள்ளையும் சாப்பிடுறது? நான் சமைக்கலானா உன் பையனை யாரு பாத்துக்கிறது? அவனை பாத்துக்கிட்டு நான் எப்படி சமைக்கிறது? அவனை பாத்துக்கிறதுக்கே எனக்கு உயிர் போகுது. பிள்ளையா பெத்து வச்சிருக்க என்று வாய்க்கு வந்ததை பொரிந்து தள்ளினார் மாமியார் சுந்தரி. என்ன சொன்னாலும் மதிக்கிறதே இல்ல, பதில் சொல்றதே இல்ல, எல்லாம் வேலைக்கு போற திமிரு. என் பையனுக்கும் வேலை கிடைக்கட்டும், உன்னை வீட்டோட அடக்கி வைக்கிறேன் என்று முணங்கிக் கொண்டே சென்று விட்டார். காலையிலிருந்து மாலை வரை வேலை எதுவும் செய்யாமல் பொழுதை கழிக்கும் மாமியார் சுந்தரி பள்ளிக்கூடம் விட்டு வரும் விமலனை பார்த்து கொள்வதோடு சரி, மற்ற எந்த வேலையும் செய்வதில்லை. மாவை பிசைந்து வைத்திருந்தால் கூட வேகமாக சப்பாத்தியை போட்டு முடித்து விடலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லையே. கேட்டால் நீதான் காரணம் என்று அவளையே குற்றம் சொல்வார். எதுவும் பேசாமல் அமைதியாக வேலையை பார்த்து கொண்டிருந்தாள் இந்து. இந்துவின் கணவன் சந்துரு தொழில் செய்து கொண்டிருக்கிறான். 3 லாரி சொந்தமாக வைத்திருக்கிறான். கூடிய விரைவில் சொந்த வீடு கட்டி விடுவான் என்றெல்லாம் சொல்லி இந்துவை பெண் கேட்டார்கள். இந்துவின் அம்மாவும் தகப்பன் இல்லாத பிள்ளை, நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என உறவினர்கள் மூலம் நேரில் சென்று விசாரித்து விட்டு வந்தார்கள். இவர்கள் சொன்னது போல் அனைத்தும் இருந்தது. ஆனால் அது அனைத்தும் கடனில் மூழ்கி இருப்பது அவர்களுக்கு தெரியாதே. நல்ல இடம் என்று எண்ணி இந்துவை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
இந்து திருமணத்தின் போது வங்கி ஒன்றில் கிளார்க்காக பணிபுரிந்து வந்தாள். திருமணம் முடிந்த பிறகுதான் உண்மை தெரிந்தது. ஒரே ஒரு லாரி மட்டும்தான் இருந்தது. அதுவும் கடனில் சிக்கி தவிப்பது தெரிந்தது. திருமணமான 3 மாதங்களில் கடனுக்காக லாரியை எடுத்து சென்று விட்டார்கள். வேறு என்ன தொழில் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தான் சந்துரு. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தன் தலையில் தூக்கி சுமக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாள் இந்து. வேலை ஒன்றும் தேடிக்கொள்ளாமல் என்ன தொழில் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு நண்பர்களுடன் ஊர் சுற்றி திரிந்தான் சந்துரு. கடைசியாக தன் நண்பர்கள் தொழில் செய்கிறார்கள், அதையே தானும் செய்ய போகிறேன், அந்த தொழிலில் நல்ல லாபம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்தான். அதற்கு முதலீடு தேவை என்பதால் இந்துவிடம் வந்து நகையை அடகு வைத்து தருமாறு கேட்டான். நீங்கள் முதலில் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு செல்லுங்கள், தொழில் செய்வதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது என்று எனக்கு தோன்றுகிறது என்றாள் இந்து. மேலும் நகைகளையும் தர முடியாது என்றாள். அடுத்த நாள் விஷயத்தை தன் அம்மாவிடம் சொன்னான் சந்துரு. இந்து வேலை விட்டு வரும் நேரத்தில் வாசலில் வந்து அமர்ந்து கொண்டார் சுந்தரி. வேலையில் இருந்து வரும்போதே மாமியார் வாசலில் உட்கார்ந்து இருப்பதை பார்த்துவிட்டு இந்து வேகமாக வீட்டிற்குள் நுழைய முயன்றாள். அவளை தடுத்து நிறுத்திய மாமியார், என் பையன் தொழில் செய்யலாம்னு நகையை கேட்டால் தர முடியாதுன்னு சொன்னியாமே, நான் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன், வேகமா வீட்டுக்குள்ள நுழைய பாக்குற, இது எங்க வீடு என்றார் மாமியார் சுந்தரி. வீட்டிற்குள் சென்று பேசிக்கொள்ளலாம் அத்தை என்றாள் இந்து. என்னத்த வீட்டுக்குள்ள போய் பேசுறது, உன் லட்சணம் என்னன்னு தான் எனக்கே தெரியுது. கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு, வயிற்றுல ஒரு புழு பூச்சிய காணோம் என்று அதில் தன் மகனுக்கு சம்பந்தமே இல்லை என்பது போல் பேசிக் கொண்டிருந்தார் சுந்தரி. மாமியாருக்கு பின்னால் வீட்டின் உள்ளே நின்று கொண்டு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சந்துருவை முறைத்து பார்த்தாள் இந்து. வேறு வழியில்லாமல் மாமியாரிடம் நானே நகையை அடகு வைத்து பணத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். சந்துரு இந்துவை பார்த்து நக்கலாக சிரித்துக் கொண்டிருந்தான். தன் நகையை வங்கியில் அடமானம் வைத்து 1,00,000 ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாள். அன்று சனிக்கிழமை, வார விடுமுறை. இந்து வீட்டில் இருக்கும் சமயம் பார்த்து கடன்காரர்கள் வீட்டின் வாசலில் வந்து நின்று கத்தத் தொடங்கினர். உள்ளே பதுங்கிக் கொண்டார் மாமியார் சுந்தரி. வெளியே வந்து என்னவென்று கேட்டாள் இந்து. மகனுக்கு திருமணம் செய்கிறேன் என்று சொல்லி பணம் வாங்கினார். வட்டியும் வரவில்லை, அசலும் வரவில்லை. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என சத்தம் போட்டனர்.
அக்கம் பக்கத்தினர் வேடிக்கை பார்க்கவே நான் என்னவென்று விசாரித்துவிட்டு ஒரு வாரத்திற்குள் அசலையோ வட்டியையோ தருவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தாள் இந்து. சந்துரு வீட்டுக்கு வந்த பிறகு அவனிடம் கடன் குறித்து கேட்டாள். திருமணத்திற்காக அவர்களிடம் 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருந்தோம், அதைத்தான் கேட்டு வருகிறார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். அவர்கள் இப்போது பணத்தை கேட்கிறார்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்றாள் இந்து. கடைத்தெருவில் வைத்து என்னுடைய மானத்தையும் வாங்கிவிட்டார்கள், அதற்குத்தான் என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்றான். முணங்கிக் கொண்டே சமையல் வேலையை பார்க்க சென்றாள் இந்து. அடுத்த நாள் சந்துரு இந்துவிடம் வந்து கடன் பற்றி பேசத் தொடங்கினான். இந்த வீடு ஒத்தியில் தான் இருக்கிறது. இந்த வீட்டை காலி செய்துவிட்டு வேறு எங்காவது வாடகைக்கு வீட்டை பார்த்து கொள்ளலாம். வீட்டின் ஒத்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பணத்தை வாங்கி கடனை அடைக்கலாம் என முடிவு செய்துள்ளேன் என்றான். அதன்படி வீட்டை காலி செய்வதாக சொல்லி ஒத்திக்கு கொடுத்த பணத்தை தருமாறு வீட்டு ஓனரிடமும் சொல்லி வைத்தான். அதன் பிறகு புதிதாக வீடு பார்ப்பது சம்பந்தமாக எதையும் செய்யவில்லை. வாடகைக்கு வீடு பார்ப்பது, அட்வான்ஸ் கொடுப்பது என அனைத்தும் இந்துவின் தலையிலேயே வந்து விழுந்தது. ஒரு வழியாக புதிதாக வாடகைக்கு வீடு பார்த்து அங்கு வந்து குடியேறினர். அதுவரை அமைதியாக இருந்து கொண்டார் மாமியார். அவருக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல் இருந்தார். புது வீட்டிற்கு வந்து ஒரு வாரம் ஆகிய நிலையில் இந்துவிடம் வந்து, என்னம்மா வீடு பார்த்திருக்க, உனக்கு அறிவு என்பது கொஞ்சம் கூட இல்லையா? வீட்ல பூஜை ரூம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, படிச்சாலே அறிவு சுத்தமா இல்லாம போயிரும் போல என திட்டினார் மாமியார். அடுத்த நாளே சிறியதாக கபோர்டில் இருக்கக்கூடிய பூஜை செட்டை ஆர்டர் பண்ணி வீட்டில் சரியான இடத்தில் பொருத்தினாள் இந்து. அனைத்து பிரச்சனைகளுக்கும் இடையில் இந்து கர்ப்பமானாள். ஒரு வருடத்தில் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு குழந்தையை வளர்ப்பதிலேயே தன் கவனம் முழுவதையும் செலுத்தினாள். காலங்கள் உருண்டு ஓடின. தொழில் செய்கிறேன் என்ற பெயரில் வெட்டியாக ஊர் சுற்றி கொண்டிருந்தான் கணவன். நகையை அடகு வைத்து கொடுத்த 1 லட்சம் ரூபாயையும் தொழிலில் போட்டு நஷ்டமடைந்து விட்டது என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டிலேயே இருந்தான். வீட்டிற்கு வரும்போதெல்லாம் வசைபாடி கொண்டிருந்தார் மாமியார். தனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை இதுதான், அம்மா வீட்டிற்கு சென்று அவர்களுக்கும் தொல்லை கொடுக்க வேண்டாம் என்று எண்ணி அனைத்தையும் சகித்து கொண்டு குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டிருந்தாள் இந்து.
ஏற்கனவே வாங்கி கொடுத்த 1 லட்சம் ரூபாய் பணத்தையும் மொத்தமாக தீர்த்துவிட்டு புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என மீண்டும் பிரச்சனையை தொடங்கினான். பணம் இல்லை என இந்து முடிவாக சொல்லிவிட, உன் அம்மாவிடம் சென்று பணத்தை வாங்கி வா, நீ என்ன வரதட்சணை கொண்டு வந்தாய் என பிரச்சனையை வேறு விதமாக ஆரம்பித்தான் சந்துரு. தன் மகன் சொல்வது மட்டுமே சரி எனும் நிலையில் பணத்தை கொண்டு வரவில்லை என்றால் வீட்டிற்குள் நுழைய விட மாட்டோம், உன் மகனையும் பார்த்து கொள்ள மாட்டோம் என்றெல்லாம் இந்துவை மிரட்டினார் மாமியார் சுந்தரி. வேலைக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் வரை இந்து தன் மகனை தன் மாமியாரிடமே விட்டுவிட்டு செல்வாள். தன் மகனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டுமே என்ற எண்ணத்தில் வங்கியில் தனிநபர் கடன் பெற்று தன் கணவனுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்தாள். இதுவே கடைசி, இதற்கு மேல் பணம் என்று கேட்டால் நடப்பதே வேறு என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டாள் இந்து. தற்போது பணம் கிடைத்து விட்டது, அது போதும் என்ற எண்ணத்தில் அனைத்திற்கும் சரி சரி என்று தலையை ஆட்டிவிட்டு பணத்தை வாங்கி கொண்டான் சந்துரு. பிசினஸ் செய்யலாம் என்று 2 லட்சம் ரூபாயில் புதிதாக மெஷினை வாங்கி வைத்தான். அதற்காக கடையையும் வாடகைக்கு எடுத்திருந்தான். 2 மாதங்கள் மிகச் சிறப்பாக அவன் தொழில் சென்று கொண்டிருந்தது. இந்துவும் நிம்மதி பெருமூச்சு விட துவங்கினாள். இனி நீ வேலைக்கு செல்ல வேண்டாம், வீட்டிலேயே இரு, அதான் நான் சம்பாதிக்கிறேன் அல்லவா என மிகப்பெரிய குண்டொன்றை தூக்கி போட்டான் சந்துரு. தொழில் எப்போது வேண்டுமானாலும் உச்சமடையும், அதே நேரம் எப்போது வேண்டுமானாலும் வீழ்ச்சியடையும். தொழில் வைத்து 2 மாதம் கூட ஆகவில்லை, அதற்குள் என்னை வேலையை விட சொல்கிறீர்களே, அதெல்லாம் முடியாது என்று கராராக சொல்லிவிட்டாள் இந்து. இதனால் இருவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. அடிக்கடி சண்டை வருவதால் தன் மகன் விமலன் தான் பாதிக்கப்படுகிறான் என்பதை நன்றாக உணர்ந்தாள் இந்து. தன் கணவனிடம் பேசுவதையே குறைத்து கொண்டாள். இந்து கல்லூரியில் படிக்கும் போதே மிகவும் வைராக்கியத்தோடு படித்தாள். படித்து முடித்தவுடன் ஒரு வங்கி அதிகாரியாக ஆகிவிட வேண்டும் என்று அவள் கனவு கண்டாள். அதற்காகவே கடுமையாக படித்து வங்கி அதிகாரி தேர்வில் தேர்ச்சியும் பெற்றிருந்தாள். அது மட்டும் இல்லாமல் வங்கியில் சேர்ந்தது முதல் மேலாளர் பதவிக்கு செல்வதற்காக அனைத்து தேர்வுகளையும் எழுதி கொண்டுதான் இருக்கிறாள். தன் அம்மாவை கடைசி வரை தன்னுடன் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அவளது ஆசையாக இருந்தது. திருமணம் முடிந்தவுடன் தன் கணவரிடம் பேசி தன் அம்மாவை தன்னுடன் வைத்துக் கொண்டு கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என நினைத்திருந்தாள். ஆனால் தன் கணவனின் குடும்பம் தான் நினைத்தது போல் இல்லாததால் தன் அம்மாவை தன்னுடன் கூட்டிக் கொண்டு வந்தால் அவருக்கும் மரியாதை குறைவு ஏற்படலாம் என்பதால் வேண்டாம் என்று அமைதியாக இருந்து விட்டாள்.
தற்போது கணவனின் தொழில் கொஞ்சம் நன்றாக நடப்பதால் வீட்டில் அமைதி நிலவியது. பெரிதாக தன் கணவரிடம் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் தன் கணவர் அடிக்கடி பணம் கொடு என்று கேட்கும் தொல்லையிலிருந்து நிம்மதி அடைந்திருந்தாள். தன் அம்மாவை தன்னுடன் அழைத்து வந்து வைத்துக் கொள்ளலாம் என்று தன் கணவரிடம் பேசுவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஆனால் அன்று சந்துரு மிகவும் கோபமாக காணப்பட்டான். அவளிடம் ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காகவே முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அவள் முன்னால் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். அவளாக வந்து கேட்டால் என்ன பிரச்சனை என்பதை சொல்லிவிட்டு நாம் எப்போதும் போல் ஊர் சுற்றலாம் என நினைத்திருந்தான். அவன் நினைத்தது போலவே அவள் என்ன பிரச்சனை என்று கேட்டவுடன் சொல்ல ஆரம்பித்தான். 3 மாதம் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த இயந்திரம் தற்போது பழுதாகிவிட்டது. பழைய மிஷின் என்று பழுது பார்க்க வந்தவர் தெளிவாக சொல்லிவிட்டார். இனிமேல் சரி செய்யவே முடியாது, புதிதாக ஒரு மிஷின் வாங்கினால் மட்டுமே உண்டு என்றும் கூறிவிட்டார். பழைய இயந்திரத்தை கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள் என்றான். இயந்திரம் வாங்கிய நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு பேசினேன். முதலில் சரி செய்து தருகிறோம், ஆள் அனுப்புகிறோம் என்றெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தற்போது அவர்களது எண்ணை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. எப்போது அழைத்தாலும் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கிறார் என்றே வருகிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கை செலவுக்கு கூட காசு இல்லாமல் இருக்கிறேன் என்றான். காலம் முழுக்க இவனோடு இதே அக்கப்போர்தான் என நினைத்து கொண்டு அப்போதைக்கு அவன் கேட்ட 1000 ரூபாயை அவன் கையில் எடுத்து திணித்துவிட்டு தனக்குள்ளாகவே புலம்பிக் கொண்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாள் இந்து. நாட்கள் செல்ல துவங்கின. எது நடந்தாலும் மாமியாரின் பிக்கல் புடுங்கல்கள் மட்டும் குறைவதாக தெரியவில்லை. எப்போதும் நக்கலான பேச்சு, எது செய்தாலும் அதில் ஒரு குறை, குற்றம் கண்டுபிடித்து பேசுவது என்று மாமியார் அவ்வப்போது ஊசி குத்துவது போல் குத்திக்கொண்டே இருந்தார். ஒரு பக்கம் கணவனிடமிருந்து எந்தவிதமான ஆறுதலும் கிடைக்காத நிலையில் வாழ்க்கையே வெறுத்து போய் எங்காவது சென்று விடலாமா என்ற மனநிலையில் இருந்தாள் இந்து. உணவு டெலிவரி செய்வதற்கான வேலைக்கு போகலாம் என்று இருக்கிறேன் என புதிதாக ஒன்றை வந்து ஆரம்பித்தான் கணவன் சந்துரு. இப்போதாவது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று புத்தி வந்ததே என நினைத்து கொண்டு அவன் சொல்வதை காதில் வாங்கிக் கொண்டு தலையை மட்டும் ஆட்டிவிட்டு அமைதியாக சென்று விட்டாள். அதற்கு அடுத்த நாள் மிகப்பெரிய குண்டு ஒன்றை தூக்கி போட்டான். நேற்று வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னேன், நீ எதுவும் சொல்லவில்லையே என்று கேட்டான். அவள் அமைதியாக அவனை பார்த்து நல்லதுதானே என்று சொல்லிவிட்டு மீண்டும் சமையலில் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் அவனோ உணவு டெலிவரி செய்ய வேண்டும் என்றால் வண்டி வைத்திருக்க வேண்டுமாம், வண்டி வாங்குவதற்கு பணம் வேண்டும் என்றான். அவனை திரும்பி முறைத்தாள் இந்து.
முன்பணம் 10,000 கட்டி வண்டியை வாங்கிவிடலாம். அதன் பிறகு மாதா மாதம் நான் டியூவை கட்டி விடுவேன். அது போக குடும்ப செலவிற்கும் என்னுடைய வருமானம் கிடைக்கும். மாதம் 30,000 வரை சம்பாதிக்க அக்ரிமெண்ட் போட்டுக்கொள்ளலாம் என்கிறார்கள் என்று சொன்னான். மனதிற்குள் பலவிதமான யோசனைகளுக்கு பிறகு, எத்தனையோ லட்சங்களை இழந்து விட்டோம், வெறும் 10,000 ரூபாய் தானே, கொடுத்து பார்ப்போம், திருந்தினால் நல்லபடியாக நம் வாழ்க்கை மாறலாம் அல்லவா என்று நினைத்து கொண்டு அவனுடன் சென்று ஜாமீன் கையெழுத்து போட்டு வண்டியை வாங்கி கொடுத்தாள். அவனும் உணவு டெலிவரிக்காக செல்ல ஆரம்பித்தான். உணவு டெலிவரி செய்து சம்பாதித்த பணத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட வீடு வந்து சேரவில்லை. அந்த பணத்தை வைத்துக் கொண்டு தினமும் வெளியிலேயே சாப்பிட்டுக் கொள்வது, நண்பர்களுடன் எங்கேயாவது கிளம்பி வெளியூர் செல்வது என்று சந்தோஷமாக இருந்தான் சந்துரு. வீட்டிற்கு பணம் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன் என்று எச்சரிக்கை செய்தாள் இந்து. எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதவன் ஜாலியாக ஊர் சுற்றி கொண்டிருந்தான். பைக் நிறுவனத்திடமிருந்து 2 மாதமாக டியூ கட்டவில்லை. எப்போது கேட்டாலும் இதோ தருகிறேன் இதோ தருகிறேன் என்றே சொல்கிறார். ஒழுங்காக டியூவை கட்டுங்கள், இல்லை என்றால் பைக்கை தூக்கி கொண்டு சென்று விடுவோம் என்று மிரட்டினார்கள். இந்துவிற்கு தலைவலிக்க ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கை முழுவதும் இந்த சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா என்று தன்னையே நொந்து கொண்டாள். நண்பர்களுடன் சுற்றுலா சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தவனிடம் சண்டை போட ஆரம்பித்தாள். இவனை இப்படியே விட்டால் இதையே தொடர்ந்து செய்து கொண்டிருப்பான். இவன் நம் வாழ்க்கைக்கு ஒத்து வர வேண்டும், இல்லை என்றால் நம் வாழ்வில் இருக்கவே கூடாது என்று முடிவு செய்து கணவனிடம் சண்டை போட்டாள் இந்து. அவள் நடத்தை பற்றிய தரக்குறைவான வார்த்தைகள் அவனிடமிருந்து சரளமாக வந்து விழுந்தன. காதில் வாங்கிக் கொள்ள முடியாத வார்த்தைகளை எல்லாம் கேட்க வேண்டியதாக இருந்தது. அவன் அருகில் சென்றவள் அதிர்ந்து போனாள். அவன் குடித்திருக்கிறான் என்பதை அறிந்தபோது மனம் வெறுத்து போனது. இந்த பழக்கம்தான் இல்லாமல் இருந்தது. தற்போது இதுவும் ஆரம்பித்து விட்டதா என நினைத்து கொண்டு அவனிடம் கேட்டாள். அந்த சமயம் அவர்களது மகன் அழுது கொண்டே வர கோபத்தில் அவனை பிடித்து தள்ளினான் சந்துரு. அமைதியாக மகனை அழைத்து கொண்டு படுக்க சென்று விட்டாள் இந்து. அடுத்த நாள் விமலன் காலை பள்ளிக்கூடம் சென்றான். இந்துவும் கிளம்பி வேலைக்கு சென்றாள். பள்ளிக்கூடம் விட்டு வரவேண்டிய பையன் வரவில்லை. ஆனால் மாமியார் எந்த பதட்டமும் அடையவில்லை. இந்துதான் மகனை அழைத்து சென்றிருப்பாள் என்று சந்துருவும் அமைதியாக இருந்து கொண்டான். மருமகள் வரும் நேரமும் ஆனது. ஆனால் அவளும் வரவில்லை. இரவு 9 மணி இருக்கும்போது வீட்டின் ஓனர் 4 பேருடன் வந்தார். வீட்டில் இருந்தவர்களை வெளியேற்றிவிட்டு பொருட்களை எடுத்து வெளியே வைத்துவிட்டு வீட்டை பூட்டினார். என்ன செய்வதென்று தெரியாமல் எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று வீட்டு ஓனரிடம் கேட்டுக்கொண்டிருந்தான் சந்துரு.
வீட்டை காலி செய்கிறேன் என்று ஒரு மாதத்திற்கு முன்பே அட்வான்ஸை திருப்பி வாங்கிவிட்டார் உன் மனைவி. இன்று காலி செய்கிறேன், நாளை காலி செய்கிறேன் என்று தினமும் இழுத்தடித்து வந்தாள். தற்போது போனையும் எடுக்கவில்லை என்றார். அதனால் தான் நானே வீட்டை காலி செய்து விட்டேன் என்றார். பேங்கிற்கு சென்று அவளை என்ன செய்கிறேன் பார் என்று வண்டியை எடுக்க, வண்டிக்கு டியூ கட்டாததால் கம்பெனியிலிருந்து வண்டியையும் எடுத்து சென்றனர். அம்மாவும் மகனும் நடு ரோட்டில் நின்றனர். இந்துவிடமிருந்து போன் வந்தது. எடுத்து ஹலோ என்றான். நான் என் அம்மா மற்றும் பையனுடன் வேறு ஊருக்கு செல்கிறேன். உன்னோடு என்னால் வாழ முடியாது. எனக்கு உதவி மேலாளராக பதவி உயர்வு கிடைத்துள்ளது. அதனால் தான் நான் அங்கிருந்து கிளம்பி வந்துவிட்டேன். உனக்கு வண்டி வாங்க 10,000 ரூபாய் கொடுத்த போதே அனைத்து ஏற்பாட்டையும் செய்துவிட்டேன். கடைசி வாய்ப்பாக தான் உனக்கு வண்டி வாங்க 10,000 கொடுத்தேன். அந்த வாய்ப்பையும் தவறவிட்டு என் புது வாழ்க்கைக்கு ஒளியை ஏற்றியதற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு, இனியாவது உழைத்து வாழ பாருங்கள். என்னை தேடி வந்து தொந்தரவு செய்தால் கண்டிப்பாக கம்பி எண்ண வேண்டி வரும் என்று சொல்லிவிட்டு நிம்மதியாக காரில் தன் புது வாழ்வை தேடி தன் அம்மாவுடனும் மகனுடனும் பயணத்தை தொடங்கினாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.